ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் Arumuga Aranga Maha ஜோதியே நமோ நம. ஓங்கார குடிலாசான் Gurunathar தவத்திரு Arumuga Aranga Maha Desiga சுவாமிகளின் 91வது அவதார திருவிழா. எப்பொழுதெல்லாம் மக்களிடையே பக்தி குறைகிறதோ, தர்மத்திற்கு தாழ்வு நேருகிறதோ, அப்பொழுதெல்லாம் முருகப்பெருமானின் அருள் கட்டளைப்படி இந்த பூமியில் அவதார புருஷர் ஒருவர் தோன்றுவார்கள். முருகப்பெருமானின் கட்டளை நியதிப்படி சித்தர் மகாசபை தேர்வு செய்த கலியுக அவதாரமே நமது ஓங்கார குடிலாசான் Arumuga Aranga Maha Desiga சுவாமிகள் ஆவார்கள். குருநாதரின் அவதார திருநாள் யுவ ஆண்டு மார்கழி 29ஆம் தேதி 13/1/1936 திங்கட்கிழமை. அவதார நோக்கம் தர்ம ஞான நெறியை மக்களுக்கு உபதேசித்து அந்த நெறியின் எளிய வழியான அன்னதானத்தை பயில்விப்பதே ஆகும். ஆன்மாவிற்கு ஆக்கத்தை தருவது அன்னதானமே. அன்னதானமே நமது இல்லற வாழ்விற்கும் தவ வாழ்விற்கும் பேரின்ப வாழ்விற்கும் துணையாக இருக்கும். அன்னதானமே வாழ்வின் பாதுகாப்பு அரணாகும். தானமே ஞானம், ஞானமே தானம். annadanam செய்பவர்களுக்கு இறையருளோடு புண்ணிய பலமும் நிச்சயமாக கிட்டும். புண்ணியம் செய்வார்க்கு பூவுண்டு நீருண்டு, அண்ணல் அது கண்டு அருள் புரியா நிற்கும். எண்ணிலி பாவிகள் எம் இறை ஈசனை நன்னறியாமல் நழுவுகின்றாரே. திருமந்திரம் சிவபூஜை கவியன் 1828. புண்ணியம் செய்வார்க்கு பூவுண்டு நீருண்டு என்னும் மகான் திருமூலர் வாக்கிற்கு ஏற்ப புண்ணியம் செய்பவர்களுக்கே பூமி வளமும் நீர் வளமும் கிடைக்கப்பெற்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் ஆசியோடு வளமாக வாழ்வார்கள். அன்னதானத்தை பற்றி நமக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி annadanam செய்தால் இறையருள் நிச்சயம். இந்த மகத்தான செய்தியை நம்முடைய ஆன்மாவில் பதித்த நமது அவதார புருஷர் Arumuga Aranga Maha Desiga சுவாமிகள். Gurunathar நமக்கெல்லாம் தாயாக, தந்தையாக, அருட்குருவாக, கடவுளாக இருந்து அரூபமாக இருந்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய அவதார தினமே நமக்கு ஆன்ம விழிப்புணர்வு தினமாகும். இந்த அருமையான தினத்தை கொண்டாடுவதில் இந்த ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கமும் சங்கத்தை நாடி வந்திருக்கின்ற பொதுமக்களும் அன்பர்களும் தொண்டர்களும் பெருமை கொள்கின்றோம். போற்றுவோம் ஓங்கார குடிலாசான் திருவடிகளை, பேசுவோம் அவர்களின் பெருமைகளை, மறவாதிருப்போம் அவர்களின் திருநாமத்தை. ஓம் Arumuga Aranga Maha தேசிகாய நம. ஓம் Arumuga Aranga Maha ஜோதியே நமோ நம. நன்றி, வணக்கம்.